பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். என் எண்ணங்களையும் ஆசைகளையும் உமது அடைக்கலத்திலே வைக்கிறேன். உமது அடைக்கலம் மிகவும் மகத்தானது, வல்லமை மிக்கது, இறைவனின் சந்நிதியில் உடனடி பலன் அளிக்க வல்லது. வேலை தேடும் ஆன்மாக்களின் பரிந்துரையாளரே, புனித சூசையப்பரே, வாய்ப்பின்றி தவிக்கும் உள்ளங்களுக்கு வழிகாட்டும் ஒளி நீர். தொழில் உலகில் சிக்கல்கள் நிறைந்த இக்கட்டான காலத்தில் உமது அன்புக்கரத்தை நீட்டி எங்கள் வாழ்வில் புதிய வாய்ப்புகளை திறப்பீராக. பிரியமான புனித சூசையப்பரே, புதிய தொழில் தொடங்க கனவு காணும் அனைவருக்கும் உமது அருளை வழங்கி வெற்றி பெற வழிகாட்டும். சிறு தொழில் நடத்தும் தொழில் முனைவோர்களை நீங்கள் ஆசீர்வதித்து நிதி பற்றாக்குறை தீர அருள் செய்யும். வேலையில் முன்னேற்றம் காண துன்பங்களை நீக்கி வாழ்வில் முன்னேற உமது பரிந்துரையும் வழிகாட்டுதலையும் அருளுங்கள். இந்த ஜெபத்தின் மூலம் உம்மை மன்றாடும் அனைவருக்காகவும் பரிந்து பேசி உமது ஆதரவில் அவர்கள் தொழிலில் முன்னேற இறையாசியை பெற்றுத்தாரும். தொழில்துறையின் பாதுகாவலரே, வேலையின்மைக்கு மருந்தாகி வாய்ப்புகளின் வாசலை திறந்திடும். சிறு தொழில்கள் வளர்ச்சிக்கு வாய்ப்பளிக்கும் மானிய உதவிகளை பெற்றுத்தரும், வேலை நிலையில் உயர்வு பெற வழிகாட்டும். உமது கடினமான உழைப்பும் அர்ப்பணிப்பும் இன்றைய தலைமுறைக்கு முன்மாதிரியாய் விளங்கட்டும். புனித சூசையப்பரே, உமது உழைப்பாலும் நெற்றி வேர்வையாலும் இயேசுவுக்கும் மரியாவுக்கும் உமது ஆதரவு கொடுத்து இறைமகனை உமது சக ஊழியர் ஆக்கிக் கொண்டீர். இறைவன் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்கும் உம்மைப்போல் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடன் உழைக்க எனக்கு கற்றுத்தாரும். பிரியமான புனித சூசையப்பரே, தொழிலுக்காக கடன் வாங்கி அதை திருப்பித் தர முடியாமல் தவிக்கும் மக்களை உமது அருளால் ஆசீர்வதியுங்கள். அவர்கள் வாழ்வில் கடனை அடைத்து தொழில் வளர்ச்சி பெற உமது துணை அவர்களுக்கு தேவை. இறைவனுடைய கிருபையால் நல்ல லாபம் அடைய அருள் புரியுங்கள். புனித சூசையப்பரே, தொழிலில் நன்மை பெருக நம்பிக்கையுடன் மற்றவர்களின் ஒத்துழைப்பை பெற அவர்கள் உண்மையான உழைப்பின் பலனை அடைய ஆசீர்வதியுங்கள். மேலான ஞானமும் தைரியமும் தாரும். வாய்ப்பற்ற காலத்தில் வாய்ப்பின் வாசல் திறக்கும் வரத்தை தாரும். அன்பின் இறைவா, எல்லா காலங்களிலும் எல்லா கொடைகளையும் மற்றவர்களின் நலனுக்காக பயன்படுத்தவும் மேம்படுத்தவும் புனித சூசையப்பரை நீர் அழைத்து உள்ளீர்.
அவருடைய பாதுகாப்பினாலும் முன்மாதிரியானாலும் நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள பணியில் நாங்கள் ஈடுபட புனித சூசையப்பர் வழியாய் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.